இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் நடிகர் ajithkumar நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய படம் தான் vidaamuyarchi. இந்த படம் வந்து பிப்ரவரி ஆறாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தினுடைய முதல் நாள் கலெக்ஷன், அதுவும் தமிழ்நாட்டில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு கோடியை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு தான். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்த படங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாத்தையுமே வந்து இந்த படம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ajithkumar இதுக்கு முன்னாடி வந்த கொடுத்த எக்ஸ்பெக்டேஷனை விட இந்த படத்துக்கு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் கம்மியாகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. நிறையா டேட்லாம் தள்ளி போய் அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய ப்ராப்ளத்துக்கு இடையில தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரசிகர்களுமே இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வந்து ரசிகர்களிடமே வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து அஜித் ரசிகர்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த படத்து மேலே இருந்த எதிர்பார்ப்பு வந்து ரொம்பவே கம்மியாயிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். விடாமுயற்சிக்கு ஓப்பனிங் டேல இருந்த கூட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி இப்போ ரெண்டாவது நாள் மூணாவது நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டமே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி தேட்டர்ஸில் எல்லாம் பார்த்து பார்க்குறதா சொல்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து இன்னும் சனி ஞாயிறில் கலெக்ட் பண்ணுறது மட்டும்தான் இந்த விடாமுயற்சியோட மொத்த கலெக்ஷனாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், விடாமுயற்சி மொத்தமாக எவ்வளோ கலெக்ட் பண்ண போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.